அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்னால் வீடியோவில் பி என்ற ஆங்கில மெய்யெழுத்து பிக்கு இப்பு உச்சரிப்பு, அதுபோல் ஏ என்ற உயிரெழுத்தோடு சேரும்போது ஏக்கு அ ஆ ஏ ஏ நாலு உச்சரிப்புக்கு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். அப்போ பி போய் ஏ என்ற உயிரெழுத்தோடு சேரும்போது பா பா பே பே நாலு உச்சரிப்பில் வார்த்தைகள் கூறி விளக்கியிருக்கேன். அதே மாதிரி பி போய் இப்பு போய் ஈக்கு அஞ்சு உச்சரிப்பு சொல்லியிருக்கேன். ஈ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு இ ஈ ஏ ஏ ஆ அஞ்சு உச்சரிப்பு பிரகாரம் முதல்ல பியோட ஈ சேர்த்தா பின்னு படிக்கணும். ரெண்டாவது பி, மூணாவது பே, நாலாவது பே, அஞ்சாவது பாண்டு படிக்கணும்னு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் பாருங்கள், தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் இரண்டாம் பாகம் புத்தகம் 143ஆம் பக்கத்தில் பி என்ற ஒரு ஆங்கில மெய்யெழுத்து இப்பு போய் ஐ என்ற ஆங்கில உயிரெழுத்து, ஐக்கு என்னென்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கீங்க? ஐ இ ஈ மூணு உயிரெழுத்து வருது. தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அப்போ பி ஒய் ஐயோடு சேர்ந்தால் என்னென்ன வார்த்தைகள் வரும் அப்படின்றது இந்த 143ஆம் பக்கத்தில் பாருங்கள். முதல்ல பிக்கு என்ன உச்சரிப்பு, இப்போ அது என்றைக்கு மாறாது, அது ஆங்கில மையெழுத்து சொல்லிக்கிட்டே வரேன் பார்த்துக்கோங்க. ஐக்கு என்ன உச்சரிப்பு, முதல்ல ஐ, இதெல்லாம் விளக்கிருக்கேன். ஐஸு ஐடியா ஐ உச்சரிப்பு வரும். அப்போ பிக்கு இப்பு, ஐக்கு முதல் உச்சரிப்பு ஐ. இப்போ ஐ என்ன உண்டாகும் தமிழில்? பை. இப்போ என்ற மெய்யெழுத்து ஐ என்ற உயிரெழுத்து சேர்ந்தால் பை. முதல் உச்சரிப்பு பிஐஏ பையின்னு படிக்கணும். படிங்க. பயாலஜி ஒரு பாடம், அறிவியல் பாடம், உயிரியல், பயாலஜி. அடுத்து பைபிள், பைக் என்ன ஒன்று? பிஐ பைபிள், கிறிஸ்தவ வேதம், வேத புஸ்தகம். பைசன், பைசன் பிஐ பை, சன்னுக்கு எஸ்ஓஎன் சன், பைசன்டா காட்டெருமை. டர்பைன், அந்த பைக்கு நடுவில் ஒரு பை பை டர்பைன், தண்ணீர் நீராவி சக்கரம். பைசைக்கிள், பைசைக்கிளுக்கு என்ன வரீங்க? முதல்ல பிஐ பை, பைசைக்கிள் சைக்கிள் வண்டி, மிதிவண்டி. அபைடு, அபைடு ஆவுக்கு ஆ, பைக்கு பிஐ வருது, இட்டுக்கு டி ஈக்கு உச்சரிப்பு. அபைடுனா உறுதியாக நில். மொபைல், மொபைல், மொபைல் நகரக்கூடிய, மொபைல் போன்னு கூட சொல்லுவோம். மொபைல்னால் நகரக்கூடிய. பையோ, பையோ பிஐ பை, யோவுக்கு என்னது? ஓ உச்சரிப்புக்கு யோவு வரும்னு சொல்லியிருக்கேன். பையோ உயிருள்ள பொருட்கள். பைட் பிஐ பை, இட்டுக்கு டி ஈக்கு உச்சரிப்பு. பைட்டுன்னு என்ன அர்த்தம்? கடிக்கிறது, கடித்தல். பைனாகுலர், பைனாகுலர் பிஐ பை, நாவுக்கு என்ஓ நா, கூவுக்கு சியு கூ, லாவுக்கு எல்ஏ இருக்கா நம்ம உச்சரிப்புறாரா. பைனாகுலர் இருக்கன் தூர தரிசினி, தூரமாக இருக்க பொருட்களை பார்த்தோம்னா பெருசாக தெரியும் அந்த பைனாகுலர் கண்ணாடி. அடுத்து பாருங்கள், இரண்டாவது கட்டத்தில் பி கூட்டல் ஐ பிஐ பிஐ பி பி ரெண்டாவது உச்சரிப்பு ஐக்கு என்ன உச்சரிப்புங்க? இ சொல்லியிருக்கேன். முதல் உச்சரிப்பு ஐ படித்தேன், பிஐ பைன்னு படித்தேன். இது பி இ பிரகாரம் பி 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 பின்னு படிக்கணும். பிஐயை ரெண்டாவது உச்சரிப்பு. முதல் உச்சரிப்பு பை, ரெண்டாவது பி. அபிகைல், அபிகேல் ஒரு தாதி. தாதின்னா என்ன செய்வாங்க? வேலை செய்கிறவங்க, வீட்டில் உதவி செய்கிறவங்க தாதி. அபிகேல். பிட்டர், பிட்டர் கசப்பான. பிஸ்மில்லா, பிஸ்மில்லா யார் சொல்லுவாங்க? முஸ்லீம்க. அல்லாவின் பெயரால் அப்படி சொல்கிறது. பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம் கேள்விப்பட்டிருக்கீங்க. முஸ்லீம்கள் சொல்லுவாங்க பிஸ்மில்லா அல்லாவின் பெயரால். பிகினி, பிகினி பெண்கள் நீச்சல் உடை. ஜூபிலி, ஜூபிலி 50 ஆண்டு விழா. சில்வர் ஜூபிலி சொல்லுவாங்களா? ஜூபிலி 50 ஆண்டு விழாவை கொண்டாடுறதுக்கு பிறகு ஜூபிலி. எபினேசர் பெயர், கிறிஸ்தவ பெயர் எபினேசர். எபி எபி பிக்கு என்ன வருது? பிஐ. பிக்கமி, பிக்கமின்னா ரெண்டு தாரம், ரெண்டு மனைவிகள் கட்டுறது. பிக்கமி, பிக்கமி. பில்லியன் லட்சம் கோடி. மில்லியன் தான் 10 லட்சம் விடுவாங்க. இதுக்கு பில்லியன், பில்லியன் லட்சம் கோடி. ஆம்பிஷன் உயரிய நோக்கம். உனக்குன்னே ஆம்பிஷன், நான் படித்து பெரிய டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஆம்பிஷன் சொல்கிற பார்த்தீங்களா? பெரிய தொழிலதிபர் ஆகணும். ஆம்பிஷன் தான் உயர்ந்த குறிக்கோள், நோக்கம். பிஷப், பிஷப்னு யாருங்க? கிறிஸ்தவ பாதிரியார். கிறிஸ்தவ பாதிரியார், ஏசை பற்றி போதனை பண்ணுறவங்க கிறிஸ்தவ பிஷப்பு. பிஷப்பு, பிஷப் பிக்கு என்னது? பிஐ. சாவுக்கு எஸ்கேஹெச்ஓ சா, இப்புக்கு பி, பிஷப். மூணாவது கட்டத்தில் பாருங்கள், ஐக்கு என்ன உச்சரிப்பு? மூணாவது உச்சரிப்பு ஈ நெடில். அப்போ பிக்கு இப்பு, ஐக்கு ஈ, பீன்னு படிக்கணும். முதல்ல பைன்னு படித்தேன், ரெண்டாவது பீன்னு படித்தேன், மூணாவது பீன்னு படிக்கிறேன். பாருங்கள், ரேபீஸ். அந்த பிஐக்கு என்ன வருது? பீன்னு வந்துச்சு. ரேபீஸ் நாய்க்கடி வியாதி. பீனே சீமா, அந்த பிஐ பீன்னு படிக்கிறேன். எஸ்ஐஏ சீமா டெஸ்ட்டு. இது குழந்தைகள் நுண்ணறிவை அளத்துக்கக்கூடிய ஒரு கருவி, ஒரு டெஸ்ட்டு. குழந்தைகளுடைய அறிவை, நுண்ணறிவை, அவங்களுடைய அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டுக்கு பேர் அளத்துறது பீனே சீமா. பிஐஏ பீன்னு படிக்கிறேன், எஸ்ஐஏ சின்னு படிக்கிறேன், பார்த்தீங்களா? அடுத்து கபீச்சுவல், கபி பிஐஏ பின்னு படிக்கிறேன், கபீச்சுவல். இது வந்து டிக்ஷனரியில் போட்டிருக்க இது உச்சரிப்புகள், நானாக சொல்லலை. அப்போ கபீச்சுவல்னா வழக்கமான. அப்போ பிஐ என்ன படிக்கணும்? முதல்ல இப்பை பையின்னு படிக்கணும், ரெண்டாவது இப்பி பீன்னு படிக்கணும், பீன்னு படிக்கணும், மூணாவது பீன்னு படிக்கணும். பார்த்தீங்களா? மூணு உச்சரிப்பு தேவை. அப்போ எம்ஐ எப்படி படிக்கணும்? மை, ரெண்டாவது மீ, மூணாவது மீ. காஷ்மீருக்குள்ள எம்ஐ வந்துடும். எஸ்ஐ சை, எஸ்ஐசி, எஸ்ஐசி.
ஆர்ஐ ரை, ஆர்ஐ ரி, ஆர்ஐ ரீ, இப்படி மூணு வார்த்தைகள்லாம் எல்லா எழுத்து மெய்யெழுத்து சேரும்போது இப்படி வார்த்தைகள்லாம் உண்டு. அப்போ நான் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கு நான் எடுத்து இந்த புக்கத்தில் விளக்கியிருக்கேன், நீங்கள் பார்த்து பயன்படுங்க. அடுத்த 144ஆம் பக்கம் புக்கில் 144ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அது பி போய் அடுத்து உயிரெழுத்து ஓவோட சேரப்போகுது. ஆங்கில உயிரெழுத்து ஓவோட சேரப்போகுது. ஓவுக்கு என்ன சொல்லியிருக்கேன் உச்சரிப்பு? ஓ ஓ ஆ ஆ, 4 உயிரெழுத்து இருக்குது. ஓ ஓ ஆ ஆ, இதெல்லாம் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அப்போ பி போய் முதல்ல பிக்கு இப்போ தான் சொல்லிட்டேன். ஓவுக்கு முதல் உச்சரிப்பு என்னது? ஓ ஓ ஓ ஒரிஜினல் படிச்ச பார்த்தீங்களா? ஒன் ஒன்ஸு. அப்போ இப்போ போ முதல் உச்சரிப்பு என்ன வரணும்? முதல் கட்டத்தில் பாருங்க, போன்னு படிக்கணும். போ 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 இப்போ போ போட்டிக்கு பார்த்தீங்களா? ஒத்த கொம்பு போ. பொனான்சா பிஓ பொனான்சாண்டா எதிர்பாராத செல்வம். டாம் போல அந்த முதல்ல நடுவில் வர பிவுக்கு போ வருது. டாம் போல லாட்டரி. பொன்சை பொன்சை பிஓ போ, இன்னுக்கு என்சை எஸ்ஏஐ சை, மூணு சை வரும் சொல்லிக்க. எஸ்ஐ எஸ்ஒய் எஸ்ஏஐ சை எல்லாம் விளக்கிறீங்க, உங்களுக்கு புரிய. பொன்சைண்டா செயற்கையாக்கப்பட்ட குட்டை செடி மரம். நம்ம செயற்கையில் உண்டாக்குற மரம், செடி மரம், குட்டையாக இருக்கும் அந்த மரமும் செடியும். அது செயற்கையாக, அதுக்கு பேர் பொன்சைன்றாங்க. அப்போ முதல்ல பிஓ போன்னு படித்தோம். ரெண்டாவது கட்டத்தில் எப்படி படிக்கணுமா? போ. ஏண்டா ஓவுக்கு ஓ உச்சரிப்புங்களா? போ. லிம்போ சிறைச்சாலை. எல்போ முழங்கை, அந்த டபிள்யூக்கு உச்சரிப்பு இல்லை. எல்போ முழங்கை. ஜம்போ பெரிய நபர். போனஸ் பிஓ போ என்யூனா இசுக்கு எஸ் ஈஸியாக வந்துடும். போனஸ்னா என்னங்க? இனாம் கொடுக்குறது, தொழிலாளி கொடுப்பாங்க போனஸு. போன் பிஓ போ, இன்னுக்கு என் ஈ உச்சரிப்பு இல்லை. போன்டா என்னங்க? எலும்பு. போர் போர் போடுறோம் துளையிடுறது. போத் ரெண்டு, போத்துன்னு நினைங்க. போ பிஓ போ, இத்துக்கு டிஹெச் இரண்டு. போர்டு சோசியம் கூறுறது. போட்டல் கப்பலில் உணவு விடுதி. ஹோட்டல்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்ற உணவு விடுதி. அதில் மோட்டல்னு போட்டிருப்பாங்க, எம்ஓ மோட்டல். மோட்டல்னா ரோட்டில் இருக்க அந்த உணவு விடுதிகள், பஸ்ஸு நிப்பாட்டி சாப்பிடுவாங்க. இது அடுத்து போட்டல்னா கப்பலில் உணவு விடுதி. போனி எலும்பு போல், போனின்னு என்னங்கய்யா? எலும்பு போல். அடுத்து மூணாவது உச்சரிப்பு பிஓ இப்போ பாண்டு படிக்கணும். ஓவுக்கு ஆப்பிரகாரம் அபவ் தலைக்கு மேல். கார்பன் நிலக்கரி. டர்பட் திருக்கை மீன். ஜிப்பன் வாலிலா குரங்கு. சம்பரி களியாட்டம். இலாபரேஷன் இலாபரேஷன் விவரித்தல். ரிப்பன் நாடா, பனான்சா. அந்த முதற்கட்டத்தில் பொனான்சான்னு படித்தோம், அதே வார்த்தையை பனான்சான்னு படிக்க சொல்கிறாங்க. பனான்சா எதிர்பாராத செல்வந்தே, அர்த்தம் மாறாது. பொனான்சாண்டும் படிக்கலாம், பனான்சான்னு படிக்கலாம். அது டிக்ஷனரியில் போட்டிருக்காங்க. அடுத்து சிம்பலுக்கு பாவுக்கு என்ன வருது? பிஓ. சிம்பல்ண்டா அடையாளம். லேபர் தொழிலாளி, லேபர் LABOR, லேபருக்கு LABOUR வரும், ரெண்டு ஸ்பெல்லிங் வரும். லேபருக்கு தொழிலாளி. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்னது இப்போ அந்த பிஓட ஓ சேர்த்தா பாண்டு படிக்கணும். நாடக உச்சரிப்பு ஓவுக்கு பா, அப்போ அந்த பிஓ பாண்டு படிக்கணும். அபாலிஷன் அழிக்கிறது, அபாலிஷன். பார்ன் பிறத்தல், PORN பாண்டா பிறத்தல், பிறந்த. பான்சை முதல்ல அந்த முதல் கட்டத்தில் பொன்சைன்னு படித்தோம், அதை பான்சைன்னு படிக்க சொல்லுவாங்க. செயற்கை குட்டை மரம் செடி, அந்த அந்த பொன்சைண்டும் படிக்கலாம், பான்சைண்டும் படிக்கலாம். அந்த பனான்சா பொனான்சான் பார்த்தீங்களா, பொனான்சான்னு படிக்கலாம், பனான்சான்னு படிக்கலாம். ரெண்டு உச்சரிப்பும் படிச்சுக்கலான்றாங்க நம்ம உச்சரிப்புறாரம். பாய்லர் கொதிகலன், பாட்டம் அடிப்பாகம், பாட்டனி தாவர நூல், பாக்ஸர் குத்து சண்டைக்காரர், பாய்காடு பயிற்சிகாரம் பண்ணுதல், பார்டர் எல்லை, காஷ்மீர் பார்டர் சொல்கிற பார்த்தீங்களா எல்லை, பாஸ் தலைவன், பிஓ பா இஸ்ஸுக்கு ரெண்டு எஸ், பாஸ்னா தலைவன். என் மொட்டை பாஸ் சொல்கிற மாதிரி எங்கள் குழு திருட்டு குழுவுக்கு தலைவர் இவரே பாஸ். எங்கள் ஒரு ஒரு கம்பெனிக்கு அதிகாரி பாஸ் தலைவர் இவர் தான் பாஸ் சொல்கிற பார்த்தீங்களா. நம்ம தமிழ்லே சொல்லுவோம் பாஸ்ட்டு. அது மாதிரி அந்த பிஓஏ ஓவோட சேர்ந்தா என்னென்ன வரணும்? ஓப்புற ஓவுக்கு ஓ ஓ ஆ ஆ, அப்போ போண்டு படிக்கணும், போண்டு படிக்கணும், மூணாவது பாண்டு படிக்கணும், நாலாவது பாண்டு படிக்கணும். இப்போ எம்ஓவை மோண்டு படிக்கணும், மொலஸ்டேஷன். எம்ஓவை மோட்டார்னு படிக்கணும், மோட்டிவேஷன். அடுத்து மூணாவது எம்ஓவை மாண்டு படிக்கணும், மண்டே மணிக்கெல்லாம் மா அதே வரும், எம்ஓ அதே வரும் மாக்கு. அடுத்து மார்னிங் எம்ஓ வந்துடும், மா மாடல். அதே மாதிரி முதல் பக்கத்தில் சொல்லியிருந்தீங்களா 103ஆம் பக்கத்தில் பிஐண்டா பையின்னு படிக்கணும், பீண்டு படிக்கணும், பீண்டு படிக்கணும் சொன்னேன். எம்ஐண்டா எம்ஐண்டு படிக்கணும், மீண்டு படிக்கணும், மீண்டு படிக்கணும். ஆர்ஐண்டா ரைண்டு படிக்கணும், ரீண்டு படிக்கணும், ரீண்டு படிக்கணும். வேறு உச்சரிப்பே இல்லைங்கய்யா. இந்த உச்சரிப்பு பிரகாரம் நாங்கள் என்னது இதே வரும்னு சொல்கிறேன், வேறு வரவே வராது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இவ்வளோ விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆண்டவர்களுக்கு விளக்கியிருக்கார். இந்த ஆங்கிலம் படிக்கிறதுக்கு இவ்வளவு இப்படிலாம் தமிழ் மூலம் தான் இப்படி உண்டாகுது வார்த்தைகள் என்பதை யாராச்சும் ஒருத்தர் வீடியோ போட்டால் சொல்லுங்க. நான் ஒரு மணி நேரத்தில் பிள்ளைகளை சொல்லிக் கொடுத்து உச்சரிப்பு சொல்லிக் கொடுத்து ஒரு மணி நேரத்தில் படிக்க கொண்டு வரக்கூடிய அந்த வீடியோ இது. தமிழ்நாடே ஆச்சரியமாக படித்து ஆங்கிலம் படிக்க வந்துட்டாலே இப்போ படிப்பு வந்துடும் நான் சொல்ல வருகிறேன். கல்வியில் முதல் மாநிலமாக வந்துடும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதை பார்த்து எல்லாரும் பயன்படுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் நீங்கள் சொல்லுங்க, ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.